Hi friends, welcome to Chennai I A S Academy Vellore. Official answer key வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம அந்தந்த ப்ரைவேட் ஆன்சர் கீயை பார்த்து, இன்ஸ்டியூஷன் ஆன்சர் கீயை பார்த்து நம்ம ஒரு கட் ஆஃப் இப்படி ஒரு நம்மளுடைய மார்க் இது அப்படின்னு நினச்சிருப்போம். இப்போ அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து எப்போவுமே இருக்கக்கூடியது தான். அதனால தான் கட் ஆஃப் நான் சொல்லும் போதுமே தெளிவாக சொன்னேன், ஒரு கட் ஆஃப் இருக்கும். அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் அந்த cut off plus or minus three or four நடக்க தான் செய்யும். ஓகேங்களா? ஒரு சில பேர் கூடி இருக்கும், ஒரு சில பேர் கம்மியாக இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி பார்க்கும்போது கம்மி தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு one fifty five one fifty two வந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்க்கும்போது திடீர்னு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் தான், ஒன் ஃபார்ட்டி எயிட் தான்ப்பா வருது, எனக்கு வருமா வரதே, இந்த கன்ஃபியூஷனுக்குள்ளேயே இருப்பீங்க. அதுலேயும் மெயினாக ஒரு நாலஞ்சு கொஸ்டின் ஆன்சர் ரோல் வந்து ப்ளே பண்ணும். இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா, எந்த கொஸ்டின்ஸ்ல அஃபிஷியல் ஆன்சர் கீழே மிஸ்டேக்ஸ், அதான் மிஸ்டேக்ஸ் சொல்ல முடியாது, ஒரு கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது, அதுக்கு என்ன சோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாமுக்கும் ஒரு வாரத்துக்குள்ள ஒரு பத்து நாளுக்குள்ள அஃபிஷியல் ஆன்சர் கீங்கிறது ரிலீஸ் பண்ணுவாங்க உண்டு. ஆனா அந்த கீயை வச்சு தான் எக்ஸாம்ல எவாலுவேட் பண்ணுவாங்களா? நீங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் வந்து அந்த கொஸ்டினை வச்சு தான், அந்த ஆன்சர் வச்சு தான் எவாலுவேட் பண்ணுவாங்களா? கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஃபைனல் ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அது இப்போ ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவாங்க நம்ம கிளைம் பண்ணக்கூடிய கொஸ்டினை வச்சு. அந்த final answer key exam process எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. மேபி நெக்ஸ்ட் இயர் அந்த ரேஞ்சில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா அவங்க ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய நம்ம கிளைம் பண்ணி பார்கெயின் பண்ண கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. அதை வச்சு தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா ஆன்சர் கீயே போடுவாங்க. அதுல நிறைய கொஸ்டின் போன தடவை குரூப் ஒன்ல கூட குரூப் ஃபோர்ல கூட நிறைய கொஸ்டினுக்கு வந்து எப்படி இருந்தது அப்படி பார்த்தீங்கன்னா, எய்தர் ஏ ஆர் பி. ஓகே, நிறைய கொஸ்டினுக்கு. ஓகேங்களா? ம் ஆ ஏ ஒரு சில கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏ அப்படி இல்லைன்னா பி இப்படி கொடுத்துருவாங்க. அப்படின்னா ஒரு சில கொஸ்டினுக்கு ஆல் அப்படின்னு கொடுத்துருவாங்க. நீங்க எந்த கொஸ்டின் மார்க் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் மார்க் பண்ணீங்கனாலும் எல்லா கொஸ்டின் ஆன்சர். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கொஸ்டின் வந்தது. இந்த மாதிரி வந்ததுனால தான் நிறைய பேருடைய அந்த கட் ஆஃப்ங்கிறது மேலும் கன்ஃபியூஸ் ஆகி அதிகமாக ஆரம்பிச்சது. அப்போ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் ரோல் பிளே பண்ணும். இப்போ இந்த தடவை குரூப் டூல வெளியிட்ட அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஆகுற அளவு கிடையாது. ஓகே, சம் செலக்டட் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆன்சர் கீ மட்டும்தான் கன்ஃபியூஷன்ஸ் ஆனது. அது என்ன ஆன்சர் கீ, என்ன என்ன கொஸ்டின்ஸ்ங்கிறது நான் இப்போ சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் சொல்லும்போது இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் வந்து கிளைம் பண்ணலாம், ஆல் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன் அப்படின்னா தமிழ் டிரான்ஸ்லேஷன் எரர். சார் எங்களுக்கு நான் கொஸ்டின் எனக்கு சோர்ஸ் இருக்குது, எப்படி கிளைம் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா கிளைம் பண்ணணுங்கிறதுக்கு இது எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக மேபி நான் வீடியோ போடுறேன். நீங்க எல்லாரும் கேட்டீங்கன்னா நான் தனியாக வீடியோ போடுறேன். ஆனால் அது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். ஓகேங்களா? அப்போ இந்த question question number ninety nine official answer key படி நைன்டி நைன். அந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஓகே, இங்கிலீஷ்ல கரெக்டா இருக்குது, தமிழ் டிரான்ஸ்லேஷன் தாறுமாறா இருந்தது. கண்டிப்பா இந்த கொஸ்டினுக்கு ஆல் எந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. கிளைம் பண்ணால் ஓகே டிரான்ஸ்லேஷன் எரர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுட்டி காமிக்கணும். ஓகேங்களா? ஒரு ஒரு ஆனா அவங்களே சொல்லிட்டாங்க இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் தான் ஃபைனல் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம ஃபைனல் ஆன்சர் கீழே மார்க் கொடுப்பாங்க. அடுத்து இந்த கொஸ்டின் இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா தமிழ்ல மறைஞ்சிருக்குது. ஆனா இந்த கொஸ்டின் இங்கிலீஷ்ல. ஆக்சுவலி இந்த கொஸ்டினை வச்சு நீங்க சம் செஞ்சீங்கன்னா ஒரு மெத்தட்ல செஞ்சீங்கன்னா சிக்ஸ் ஒன் பை ஃபோர் அப்படின்னு வரும். இன்னொரு மெத்தட்ல செஞ்சீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படின்னு வருது. ஓகேங்களா? இதை மேபி நம்ம ஒரு சோர்ஸா காமிக்கலாம். இதை எப்படி எந்த மெத்தட்ல செஞ்சா ஓகேவா, நம்ம மேக்ஸ் சார் சால்வ் பண்ணதை நான் இங்க வச்சிருக்கேன். நீங்க இந்த மெத்தட்ல செஞ்சீங்கன்னா, இதை போட்டிருக்க இந்த மெத்தட்ல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஒன் பை ஃபோர் வரும். இன்னும் ஒரு சில மெத்தட்ல செஞ்சீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸும் வருது. ஓகேங்களா? அப்ப இங்க ஒரு சில பேர் சிக்ஸ் ஒன் பை ஃபோர் வந்ததுனால சரி நியர் ஆன்சர் சொல்லிட்டு நிறைய பேர் சிக்ஸ் ஒன் பை டூ போட்டிருக்காங்க. அப்ப இதை நிறைய பேர் கிளைம் பண்ணும் போதும் எய்தர் சி எய்தர் டி, யாரெல்லாம் சியும் டி போட்டாங்களோ அவங்களுக்கு மார்க் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சோர்ஸை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, சால்வ் பண்ணி சோர்ஸ். ஓகேங்களா? இதுக்கு மீதி ஏபி போட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க் கிடையாது. இந்த ரெண்டுக்கு மட்டும் மேபி கிடைக்கலாம். ஓகேங்களா? மேபி தான் இதுக்கு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து அடுத்த ஒரு சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நல்ல பக்காவான சோர்ஸ் தான் இந்த கொஸ்டினுக்கு. பிஐபி என்ன சோர்ஸ். நான் சொல்லக்கூடிய சோர்ஸ் எதுவுமே சும்மா பிரைவேட் வெப்சைட் எல்லாம் சொல்லல, அபிஷியலா இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் அந்த மாதிரி சோர்ஸ் தான் சொல்றேன். பாருங்க, இந்த ஃபார்மர்ஸ் இன்கம் டபுள் ஆகக்கூடிய விஷயத்துல வந்து ஆன்சர் ஒன் ஒன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒன் ஒன் இல்லாம நம்ம வேற என்னதான் மென்ஷன் பண்ணலாம். இதுல பாருங்களேன், இந்த செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிற வார்த்தை இங்க எங்கேயுமே இல்லை. ஆனா இந்த இடத்துல கொடுத்துருக்கலாம். மேபி ஃபோர் கூட வரலாம், அல்லது ஒன் அண்ட் ஃபோர் ஆன்சர் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றதுக்காக நம்ம என்ன சோர்ஸ் வச்சிருக்கோம்னா அபிஷியல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்டோட வெப்சைட், அதுதான் பிஐபின்னு சொல்லுவாங்க, பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ. அந்த பியூரோட அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா using artificial intelligence in agriculture government has set a target doubling a farmers income by the year two thousand twenty two அப்படின்னு சொல்லிட்டு அது லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுல பாருங்க, the committee has inter alia appreciated the role of digital technology. அதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்க்ளூட் பண்ண சொல்லிருக்காங்க, data technical and blockchain technology. Okay, இது அப்ப இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பண்ணா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றது கூட சொல்லலாம். மேபி பி இருக்கலாம். ஓகேங்களா? ஏஆர் பி ஆன்சர் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சோர்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர் பிளான். இது வந்து பார்த்தாலே தெரியுது இந்த ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இன்கரெக்ட். ஆன்சர் என்ன வரணும்னா டி தான் வரணும். நிறைய பேர் டி தான் சொல்லியிருந்தோம். Both A and B are incorrect அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா இந்த ரேபிட், சஸ்டைனபிள், மோர் இன்க்ளூசிவ் இந்த வேர்டு வந்து கரெக்டா உங்க ஸ்கூல் புக்கில் லெவன்த்து ஃபைவ் இயர் பிளான்ல ஃபாஸ்டர் மோர் இன்க்ளூசிவ், ஆனால் டுவெல்த்து ஃபைவ் இயர் பிளான்ல தான் ஃபாஸ்டர் மோர் இன்க்ளூசிவ் சஸ்டைனபிள் க்ரோத்ங்கிற வார்த்தை இருக்கும். இங்கேயும் அப்படிதான் இருக்குது. Faster, sustain, rapid, sustainable, more inclusive இந்த வார்த்தை இங்க தான் இருக்குது. அதனால இது லெவன்த்து ஃபைவ் இயர் பிளான் கிடையாது, டுவெல்த்து ஃபைவ் இயர் பிளான் தான். இங்க பி அலோன் கரெக்ட் கொடுத்துருக்காங்க. இது தப்பு, கண்டிப்பா இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. அப்போ போத் ரெண்டுமே தப்பு. இது வந்து நம்ம அபிஷியலா கிளைம் பண்ணலாம். இது மார்க் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்குது. கிளைம் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின், சரிங்களா? நிறைய கொஸ்டின் இல்ல, சம் கொஸ்டின் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேர் சொல்றாங்க இந்த ராமகிருஷ்ண மிஷன், அது ஈஸி தான், அதெல்லாம் வந்து அபிஷியல் ஆன்சர் தான் மாறும். அடுத்து மெயினா சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பாவர்ட்டி கமிட்டி, இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் அடிப்படையில் இந்த ஓஜா, அப்புறம் வந்து மின்ஹாஸ் கமிட்டி, தண்டேகர் கமிட்டி, இதை வந்து அரேஞ்ச் பண்றது ஒன் ஃபோர் த்ரீ டூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நிறைய பேர் சொல்றது பழைய ஸ்கூல் புக் எடுத்து பார்த்திருக்காங்க. பழைய தமிழ்நாடு ஸ்கூல் புக் எடுத்து பார்க்கும்போது, ஓல்டு புக் எடுத்து பார்க்கும்போது இதை ஓஜா கமிட்டிக்கு இயர் கொடுத்துருக்காங்க நைன்டீன் சிக்ஸ்டில இருந்து சிக்ஸ்டி ஒன். தெளிவா தெரியுதுன்னா சொல்ற பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்னு ஓஜா கமிட்டி, ஓகேங்களா? மின்ஹாஸ் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதுல கொடுத்துருக்க அடிப்படையில. அதுக்கப்புறம் மின்ஹாஸ் கமிட்டி தான் இப்ப தண்டேக்கர் ராத் கமிட்டி அடுத்து வரணும். ஆனா தண்டேக்கர் ராத் கமிட்டி என்ன இயர் பார்த்தா நைன்டீன் செவன்டிக்கு அப்புறம். அப்படி பார்க்கும்போது one three sorry one three அடுத்து ஃபோர் வரணும், ஓகேங்களா? அப்போ இதுல வந்து உங்களுக்கு ஆன்சரே இல்லை. அதனால ஆல் எல்லாமே கொடுத்தா கரெக்டா கிளைம் பண்ணா அதை டிஎன்பிஎஸ்சி ஏற்றுக்கொண்டால் இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ரைட், இதுதான் இந்த பழைய ஸ்கூல் புக் வச்சு சொல்லியிருக்கோம். அடுத்து இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆ இந்த கொஸ்டின் பா, இது கண்டிப்பா வந்து மார்க் கிடைக்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஏ அல்லது டி போட்டீங்கன்னா மார்க் கிடைக்கலாம், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் டிரான்ஸ்ஃபர்ட் யார்? Ahmad Shah transferred his capital from the குல்பர்காவில இருந்து பிடாருக்கு மாத்தினாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிராக்கெட்ல ஆயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு இயர் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு ஸ்கூல் புக்கிலேயே eleventh school book eleventh history school புக்ல பக்காவான சோர்ஸ் இருக்குது. நம்ம பாமினி விஜயநகரம் சோர்ஸ்ல இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிடாருக்கு குல்பர்காவிலிருந்து பிடாருக்கு தலைநகரம் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சரி சார், அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் அப்போ கரெக்ட் கரெக்டா அப்படின்னு, இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு தான், இன்கரெக்ட் தான் கேட்டிருக்காங்க, ஃபால்ஸ், இதுவும் தப்பு தான், ஆனா இதுவும் தப்பு. அதனால மேபி ஏ ஆர் டி ரெண்டுமே போட்டவங்களுக்கு ஆன்சர் கிடைக்கலாம் கிளைம் பண்ணீங்கன்னா, ஓகேங்களா? ரைட், அவ்வளவுதான் இப்போதைக்கு. சரி, உம் அடுத்து இந்த கொஸ்டின் பா. இந்த கொஸ்டின் நம்ம ஸ்கூல் புக் அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னா குவாஜா சலிமுல்லா தான், ஓகேங்களா? இந்த புக்கு ஸ்கூல் புக் அடிப்படையில பார்த்தீங்கன்னா குவாஜா சலிமுல்லா தான். ஆனா நிறைய ஆத்தர் புக்ஸ் இருக்குல்ல, அதுல ஒரு முக்கியமான ஹிஸ்டரி, ரொம்ப முக்கியமான யூபிஎஸ்சி எக்ஸாம்ல படிக்கக்கூடிய ஒரு புக் தான் என்னன்னா Spectrum book, Spectrum history book. அதுல எடுத்து பார்த்தீங்கன்னா All India Muslim League was founded by the Aga Khan, Nawab Salimullah of Dhaka, Nawab Muslim ul Haq, Nawab Wazir ul Mulk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த என்ன சொல்றது இந்த முஸ்லீம் லீக் கட்சி. அதனால சார் அப்போ ஆகா கான் நான் படிச்சிருந்தேன், அதனால ஆகா கான் போட்டாலும் கரெக்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெக்ட்ரம் புக்கை வச்சு நீங்க கிளைம் பண்ணீங்கன்னா ஆகா கானும் குவாஜா சலிமுல்லாவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, பிஆர்சியும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா ஸ்கூல் புக்கை மட்டுமே வச்சு பார்த்தீங்கன்னா பி மட்டும்தான். ஆனா இது டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம், டிகிரி லெவலையும் கேட்கலாங்கிறதுக்காக நம்ம இந்த சோர்ஸை எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? எஸ், அவ்வளவுதான். இந்த ஒரு செலக்டடான கொஸ்டினுக்கு மட்டும்தான் ரொம்ப கன்ஃபியூஸா இருக்குது. மேபி இன்னும் சொல்றாங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் கவர்னர் கொஸ்டின் நிறைய பேர் வந்து இது சார் அது ஆன்சருக்கு தப்பா இருக்கு, கவர்னர் வந்து அந்த பதவி வந்து முரண் கூட்டாட்சிக்கு எதிரானது தான் இப்படி சொல்றவங்க இருக்காங்க. ஆனா நமக்கு பக்காவான சோர்ஸ் இருக்கணும். மேபி உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது அதுக்கடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோ கூட சொல்றேன். ஓகேங்களா? Thank you.